Taste Daily. Taste the Daily.
Break எல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னோட சைடுல வந்துட்டு மூவிஸ் பண்ணிட்டே இருக்கா. இப்போ வந்து நகுல் சார் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர், ரொம்ப ஸ்வீட்டான கேரக்டர். அதுல வந்து இப்ப தனுஷ் இருக்கிற ரேஞ்சில வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா அவர்கிட்ட பண்ணிருக்கலாமேன்ட்டு அது கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கும். சப்போர்ட் எல்லாம் யாருமே கிடையாது. எனக்கு ஒரு சப்போர்ட்னா நான் ஃபர்ஸ்ட்ல வந்து கும்தாஜன் ஃபேமஸா இருக்கும்போது அந்த டைம்ல வந்து எனக்கு நிறைய கால்ஸ் எல்லாம் வந்திருக்கு, நிறைய ஆஃபர் வந்திருக்கு. அது வந்து என்னோட கையால நானே மிஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஹாய் ஹலோ Thirai Mozhi நேயர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. இன்னைக்கு வந்து நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பத்தி நிறைய விஷயம் சொல்லலாம். நிறைய சாங்ஸ்க்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க, நிறைய மூவிஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனா இவ்வளவு நாள் இந்த மேம் எங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ரொம்ப நாள் ஒரு டவுட் இருந்துச்சு. எஸ், அப்படிப்பட்ட ஒரு கெஸ்ட் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம், kumtaj ma'am.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஆஃப்டர் லாங் டைம் உங்களை நேர்ல பாக்குறது I am very happy. நிறைய விஷயம் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசலான் இருக்கிறேன் மேம். உங்க ஒர்க்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நிறைய பேருக்கு kumtaj மேம் டான்ஸ் ஆடுறதுல இருந்து, நம்ம சாங்ஸ்ல இருந்து, நீங்க ஒர்க் பண்ண மூவிஸ்ல இருந்து நிறைய பார்த்துருக்குறோம். எங்க ஆடியன்ஸ்க்கு, எங்க பாக்குறவங்களுக்கு நீங்க முதல்ல என்னென்ன சாங் எல்லாம் ஒர்க் பண்ணீங்க நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
நான் ஃபர்ஸ்ட் வந்து துள்ளுவதோ இளமையில வந்து தனுஷ் கூட நெருப்பு கூத்தடிக்குது சாங் பண்ணிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் பொள்ளாச்சி மாப்பிள்ளை, அதுல வந்து சத்யராஜ் சார் கூட கவுண்டமணி கூட பண்ணிருக்கேன். மாசிலா மணி நகுல் கூட சிக்கி சிக்கி பூம் பூம் அதுல ஒரு பீஜம் பண்ணிருப்பேன்.
ம். சிக்கு பூம். ம்.
அப்புறம் நிறைய மூவிஸ் பண்ணிருக்கேன். கன்னடா, தெலுங்கு, தமிழ் பண்ணிருக்கேன்.
Okay okay ஓகே.
இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பொதுவாக அந்த தமிழ் சினிமா எடுத்து பார்க்கும்போது நிறைய விஷயம் நம்ம பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் முதல் கேள்வி என்னன்னா, ஏன் இவ்வளோ நாள் இவ்வளோ கேப்பு, ஏன் இவ்வளோ பிரேக்கு, என்ன விஷயம்? பொதுவாக நம்ம ஒரு சாங் ஒன்று பண்றோம், ஒரு சாங் டான்ஸ் ஆடுறோன்ற போதே ஆடியன்ஸ் மத்தியில ஒரு ஹைப் ஒன்று கிரியேட் ஆகும். நம்ம ஒரு மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சிருவோம். ஏன் முதல்ல இந்த பிரேக், இதை பத்தி பேசிடலாம்.
பிரேக் எல்லாம் ஒன்றும் இல்லை. என்னோட சைடில் வந்துட்டு நான் ஒர்க் போயிட்டு தான் இருக்கு. ஈவெண்ட்ஸ், ஷோஸ் பண்ணுறேன், டான்ஸ் ப்ரோக்ராம், அப்புறமா வந்து மூவிஸ் பண்ணிட்டே இருக்கேன்.
ஓகே.
இப்போ வந்து வனிதா விஜயகுமார் அவங்க மூவி வந்து மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம். ஓகே
படம் முடிஞ்சிச்சு. இன்னும் 2-3 ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆகணும்.
ஓகே, சூப்பர்.
பண்ணி முடிச்சாச்சு.
அந்த டைம்ல வந்து நீங்க மாசிலாமணி படம் அந்த பிஜிஎம்லாம் நீங்க டான்ஸ் ஆடும்போது நாங்க ஒரு டைப் ஆஃப் நம்ம ஒரு பார்த்துருப்போம், செம்மையா அதை ஸ்கிரீன்ல பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருப்போம். அந்த படத்துல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? நகுல் சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நகுல் சார் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர், ரொம்ப ஸ்வீட்டான கேரக்டர். அதுல வந்து என்ன கூப்பிட்டு வந்து அசோக் ராஜ் மாஸ்டர் தான். ரொம்ப எனக்கு மாஸ்டர்ஸ்ல ரொம்ப பிடிச்சமான மாஸ்டர்னா அசோக் ராஜ் மாஸ்டர் தான். நமக்கு ஏத்த மாதிரி நம்மள கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட்டா, நம்மளுக்கு ஒரு மூமெண்ட் தெரியலன்னா கூட ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க அசோக் ராஜ் மாஸ்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சமான மாஸ்டர் அசோக் ராஜா.
ஓகே. அண்ட் அதே மாதிரி தனுஷ் சார் மூவிலையும் ஒர்க் பண்ணிருக்கீன்ற போது அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்போ நம்ம ஒரு தனுஷ் சார் பார்த்துருப்போம். இன்னைக்கு வேற லெவல் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. எப்படி இருக்குது?
அந்த டைம்ல தனுஷ் சார் பண்ணும்போது சின்ன வயசு இல்ல அந்த டைம்ல. அந்த டைம்ல நான் தனுஷ் பார்க்கும்போது அப்ப தெரியாது இல்ல, அப்பதான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்ப அவங்க ரொம்ப பெரிய ஆளு. இப்ப நம்ம நினைச்சா கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டாங்க.
ஓகே.
நிறைய மூவிஸ், ஹிந்தி மூவிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளவு பெரிய ஆக்டர் கூட வந்து நம்ம ஒரு சாங் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பெருமையா இருக்கு.
ஓகே. அந்த துள்ளுவதோ இளமை சாங் பண்ணும்போது நீ உங்களோட டான்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அன்னைக்கு யோசிச்சு பார்த்தீங்களா, நான் அன்னைக்கு தனுஷ் சார் அவ்வளோ பெரிய ஆக்டரோட நம்ம டான்ஸ் ஆடணும், இன்னைக்கு இவ்வளோ தூரம் இருக்கு அப்படின்னு ஒரு தாட் உங்களுக்குள்ள இருந்துச்சா?
இப்ப நினைக்கிறேன், ஐயோ இப்ப தனுஷ் இருக்கிற ரேஞ்சில வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா அவர்கிட்ட பண்ணிருக்கலாமேன்ட்டு அது கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கும்.
ஓகே.
அந்த லாஸ்ட் எண்டிங் சாங் வந்து அந்த white colour dress finishing song வந்துட்டு அது இன்னும் கொஞ்சம் நல்லா தனுஷ் கூட பண்ணிருக்கலாமே. அது இன்னொரு ஹீரோ இன்னொரு ஹீரோ தனித்தனியா பண்ணும்போது சென்டர்ல நான் பண்றேன், அது மட்டும்தான் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம்னு தோணுது.
ஓகே. அண்ட் அதே மாதிரி சத்யராஜ் சார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
சத்யராஜ் சார் கூட பண்ணும்போது ஆனா மூமெண்ட் எல்லாம் கொஞ்சம் டஃபா தான் இருந்துச்சு. ஜான் பாப் தான் மாஸ்டரு. கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பட் இருந்தாலும் சாங் முடிச்சாச்சு, நல்லா இருக்கு. கவுண்டமணி சார் கூட சத்யராஜ் சார் கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணி இது பண்ணாங்க.
ஓகே. அந்த பீரியட் ஆஃப் டைம்ல கும்தாஜ் மேம் தமிழ் சினிமால படம் பண்றதா இருக்கட்டும் சரி, டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும் சரி, அந்த டைம்ல உங்களுக்கு சப்போர்ட்டிவான பர்சன் ஒரு சில பேர் இருந்திருப்பாங்கல்ல. சினிமாலே எடுத்து பார்க்கும்போது எனக்கு நான் அந்த டைம்ல நான் இவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவா டிராவல் பண்ணதுக்கு ஒரு நபர், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி விஷயங்கள். அந்த டைம்ல உங்க கூட இருந்த முக்கியமான பர்சன்ஸ்னா யார் சொல்லுவீங்க?
எனக்கு சப்போர்ட் எல்லாம் யாருமே கிடையாது. எனக்கு ஒரு சப்போர்ட்னா என்னோட பாட்டி மட்டும்தான்.
ஓகே.
எனக்கு வெளி ஆளுங்கெல்லாம் எந்த சப்போர்ட் கிடையாது.
ஓகே.
எனக்கு நானே தான் முயற்சி பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. இந்த வாய்ப்புன்ற ஒரு விஷயம் எங்க இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு? இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்னு விஷயம் எங்க இருந்து கிடைக்க ஆரம்பிச்சது?
நான் முதல்ல வந்துட்டு டான்ஸ் ஷோஸ் அதெல்லாம் பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் என்ன பார்த்தாங்க டான்ஸ் நிகழ்ச்சியில. அந்த நிகழ்ச்சியில பார்த்துட்டு அவங்க படம் பேர் வந்து இரவு பாடகன். அந்த படத்துல வந்து ஒரு சாங்குக்காக தான் என்னை இது பண்ணாங்க. சரி, அந்த சாங் பார்த்து முடிச்ச அப்புறமா அந்த படத்துலவே நான் ஹீரோயினா பண்ணிட்டேன் நானும்.
ஓகே.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுல ஒரு 4 சாங் பண்ணிருக்கேன் நான். இரவு பாடகன், பாபு கணேஷ், eeramaana Roja Siva.
ஓகே. Okay.
அதுல.
ஓகே. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
எனக்கு அதுல வந்து வாய்ப்பு கொடுத்தது வந்து Rajamohan sir, PG Rajamohan sir.
Okay.
அவங்க தான் கொடுத்தது. அவங்களும் ஒரு ப்ரொடியூசர் தான்.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம தமிழ் சினிமா எடுத்து பார்க்கும்போது நிறைய பேர் இந்த வந்து படத்துல படம்னு எடுத்து பார்க்கும்போது ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களா இருக்கட்டும் சரி, ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுறீங்க, ஆடி முடிச்சுட்டு டக்குன்னு உங்களுக்கான ரோல் டக்குன்னு முடிஞ்சிச்சு, பேக்கப் பண்ணிட்டு நீங்க கிளம்பலான்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும். நமக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும், நம்மளும் இந்த படத்தோட ஹீரோயினா இருந்திருக்கலாம், நம்மளும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா அந்த படத்துல இருந்திருக்கலாம். அந்த ஏக்கம் ஒண்ணு இருக்கும்ல உங்களுக்குள்ள, அந்த ஏக்கம் உங்களுக்கு இருந்துச்சா அந்த டைம்ல அந்த படங்கள்லாம் நடிக்கும் போது?
பண்ணும்போது நம்மள ஒரு நல்ல கேரக்டர் பண்ணணும், நல்லா நம்மளும் நல்லா ஃபேமஸ் ஆகணும். முதல்ல வாய்ப்பு நான் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் சென்னைக்கு வரும்போதெல்லாம் வந்து வாய்ப்புகள் தேடுறது. இங்க அந்த டைம்ல ரொம்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆந்திரால இருந்து சென்னைக்கு வரும்போது நான் ஃபர்ஸ்ட் வீடு எம்ஜிஆர் நகர்ல தான் இருந்துச்சு. அந்த டைம்ல எனக்கு சென்னையில எதுவுமே தெரியாது, எந்த சப்போர்ட்டும் கிடையாது. நானே எம்ஜிஆர் நகர்ல வந்து இப்போ வந்து ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. முதல்ல வந்து அது ஒரு ஸ்டூடியோவா இருந்துச்சு. ஸ்டூடியோ இது இப்போ ஹோட்டல் ஆயிடுச்சு, கிரீன் பார்க் ஹோட்டல் ஆயிடுச்சு இல்ல.
ஆ.
அந்த ஸ்டூடியோல வந்துட்டு அங்கிருந்து அங்க ஷூட்டிங் எல்லாம் நடக்கும்போது நான் அங்கிருந்து நடந்து போய் பார்ப்பேன். நானு கால்ல செப்பல் கூட இல்லாம நடந்து போய் பார்ப்பேன் நானு.
ம்.
இங்க ஷூட்டிங் நடக்கும்போது இந்த கும்பல்ல நானும் பார்த்திருக்கும் போது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு சொல்லி நிறைய விஷயங்களை தேடும்போது ஆஃபருக்காக நான் போகும்போது இந்த பொண்ணு சின்ன பொண்ணா இருக்கு அன்ட்டு நிறைய விஷயத்துல என்னை அவாய்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா நானா ஒரு ஒரு விஷயம் வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எல்லா இடத்துல ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நான் சொன்னேன்ல இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். அந்த ப்ரோக்ராம்ல பார்த்துதான் ராஜமோகன் சார் வந்து அந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அதே ஒரு இடத்துல வந்துட்டு என்னோட பேக் சைடு வந்து 25 பாய்ஸ் டான்சர்ஸ் ஆடுற மாதிரி சென்டர் ஃபிகர் ஆடுற மாதிரி நான் டான்ஸ் பண்ணிருக்கேன் அதே ஒரு இடத்துல.
ஓகே.
இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஸ்டூடியோ இருந்துச்சு, பேர் ஞாபகம் இல்லை.
ஓகே. இப்போ இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு நம்ம படங்கள் நடிக்கிறோன்ற ஒரு விஷயம் தாண்டி, நீங்க கும்தாஜ்ன்ற ஒரு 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 கேரக்டர் லைஃப்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி வந்திருப்போம். இந்த சினிமான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு விஷயம் இருக்கும். சொந்த ஊர்ல முதல்ல எங்க இருந்தீங்க? எப்படி இந்த சினிமான்ற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள வந்து வர ஆரம்பிச்சது?
நான் முதல்ல ஆந்திரால வந்து ஸ்கூல் படிக்கும்போதே ஸ்கூலுக்கெல்லாம் ரொம்ப போக மாட்டேன். அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்க, நான் போக மாட்டேன். அந்த டைம்லவே சிரஞ்சீவி மூவி, ஸ்ரீதேவி, வெங்கடேஷ், ஸ்கூல் போகாமலே ஸ்கூல் பேக்கோட நான் மூவி பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். அதுக்கப்புறமா என் பாட்டி தான் சென்னையில இருந்தாங்க. அதுக்கப்புறமா இவளுக்கு படிப்பெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆந்திரால இருந்தா சரி வராதுன்னு சொல்லிட்டு என்னை சென்னை கூட்டு வந்தாங்க. சென்னை கூட்டு வந்த அப்புறம் தான் எல்லாரும் பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் சென்னைன்னால ஒரு விஐபியா இருக்கும் இல்ல. எல்லாரும் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. நம்மளும் நடிக்கணும். நம்ம ஆந்திரால நெறைய மூவிஸ் பார்த்திருக்கோம் இல்ல. நம்மளும் அந்த மாரி ஏதாவது ஒரு ரோல் பண்ணணுன்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட். அதே மாரி அந்த ஒரு விஷயத்துல நான் ஜெயிச்சுட்டேன் உண்மையா.
அன்னைக்கு வந்து நீங்க வந்து அந்த சிக்கு சிக்கு பூம் அந்த பாட்டா இருக்கட்டும் சரி, அ அ தனுஷா நடிச்ச அந்த பாட்டா இருக்கட்டும் சரி, நீங்களா இருக்கட்டும் சரி, உங்கள மாரி நெறைய கேரக்டர்ஸ், நெறைய ஆர்டிஸ்ட் வந்து அந்த டைம்ல வந்து சாங் மட்டும் பண்ணி குடுத்து நம்ம வேல முடிஞ்சிரும் அப்படின்னு ஒரு ஒரு போற ஒரு கேட்டகரியில இருப்பாங்கும்போது, இது நமக்குள்ள என்னைக்காவது பாதிச்சிருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம இது மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறோமே, நமக்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு நீங்க மாரி யோசிச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா ஃபீல் பட்டுட்டு தான் இருக்கும். எனக்கு என்னன்னா சாங் பண்ணறத விட, நெறைய கேரக்டர்ஸ் பண்ணணும். நெறைய ஃபேமிலி கேரக்டர் அந்த மாரி பண்ணணும் தான். பட் அந்த மாரி ஒரு ஆஃபர் இன்னும் வரல எனக்கு. கண்டிப்பா அந்த மாரி வந்துச்சுன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓகே.
இந்த கிளாமர் எல்லாம் சரி அந்த டைம்ல தெரியாம நம்ம பண்ணி முடிச்சாச்சு. இனிமே கிளாமர் பண்ணாம ஒரு ஃபேமிலி கேரக்டர் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே. அந்த டைம்ல நம்ம கிளாமரா ஒரு ஒரு விஷயம் பண்றோம். ஒரு கிளாமரா ஒரு சாங்க்கா ஆடும்போது, அப்போ ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு மாரி இந்த பொண்ணுனாலே நம்ம ஒரு தப்பான ஒரு மைண்ட் செட் ஒண்ணு நம்ம இங்க இருக்க ஆடியன்ஸ்க்கு கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அது உங்கள பாதிச்சிருக்குதா? உங்கள அஃபெக்ட் ஆயிருக்குதா அது?
அந்த மாரி இல்ல. வொர்க்குன்ட்டு கேமரா முன்னாடி நின்னாலே நம்ம மத்த விஷயமெல்லாம் நான் யோசிச்சது கிடையாது.
ஓகே.
அது யார் இருந்தாலும் அங்க நம்ம வந்து சாங் கரெக்ட்டா பண்ணணும். கரெக்ட்டா வொர்க்க முடிச்சு குடுக்கணும். அதுதான் திங்க் பண்ணுவோம் தவிர, பக்கத்துல யார் பாக்குறாங்க அதெல்லாம் நாங்க திங்க் பண்ண மாட்டோம்.
ஓகே. இல்ல நீங்க அந்த மாரி டான்ஸ்லாம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் உங்கள சுத்தி இருந்தவங்க ஃபேமிலி எல்லாம்
ஏன்னா நெறைய திட்டு வாங்கியிருக்கேன். டான்ஸ் பண்ணும்போது ஜான்பா மாஸ்டர் கிட்டலாம் ரொம்ப திட்டு வாங்கியிருக்கேன். அப்பல்லாம் நினைப்பேன், எவ்ளோ பெரிய ஆடியன்ஸ் பார்க்கும்போது நம்மள திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஃபீலிங்கா இருந்துச்சு.
இல்ல என்னைக்காவது ரிக்ரெட் பண்ணி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாரி நம்ம டான்ஸ் ஆடிட்டோம். இன்னைக்கு நம்ம அத ஆடாம இருந்திருக்கோமா இருந்திருக்கலாமோன்ற மாரி என்னைக்காவது?
அந்த மாரி ஆடாம இருந்துச்சுன்னா நெறைய சீரியல்ஸும் நான் பண்ணியிருப்பேன்.
ஓகே.
இப்ப சீரியல் கூட வந்து நம்ம நெறைய கிளாமர் பண்ணதுனால தான் நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கலையான்ட்டு ஒரு ஃபீலிங்கா இருக்கு. நானும் ரொம்ப நாளா சீரியல் பண்ணணுன்ட்டு எதிர்பார்க்கிறேன்.
அ.
அந்த மாரி ஒரு ஆஃபர் எனக்கு வந்தது கிடையாது. வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓகே.
ஒரு ஹெல்ப்பா இருக்கும்.
Kumtaj மேம்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. பட் இன்னைக்கு என் கையில இல்ல. அது வர மாரி இருந்துச்சு. ஆனா கைய விட்டு போயிருச்சுன்ற மாரி ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்குதா?
நான் ஃபர்ஸ்ட்ல வந்து கும்தாஜன் ஃபேமஸா இருக்கும்போது, இந்த பேருனால வந்துட்டு அப்ராட் நெறைய ஷோஸ் போவேன். இந்த பேருனால கும்தாஜ் ஃபேமஸா இருக்காங்கன்ட்டு அங்க ஈவென்ட் ஷோஸ் பண்ணுவேன் நானு. அந்த டைம்ல வந்து எனக்கு நெறைய கால்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நெறைய ஆஃபர் வந்திருக்கு. அது வந்து என்னோட கையால நானே மிஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
அந்த டைம்ல நான் இல்லாம பிஸி ஷெட்யூல்ல வந்து அங்க டான்ஸ் போற ஆரம்பிச்சுட்டேன். அது நான் பண்ண தப்பு தான்.
ஓகே. இப்ப இன்னைக்கு என்ன ஷோஸ், டான்ஸ் ஷோஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது, நம்மள பார்த்தோனே, மேம் நீங்க அந்த சாங்ல டான்ஸ் ஆடுவீங்களா? அப்படின்ற மாரி வந்து உங்கள ரெகக்னைஸ்லாம் பண்றாங்க.
கேப்பாங்க, கேப்பாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் இருக்கு வெளிய போனா.
அந்த அந்த மொமெண்ட்லாம் எப்படி இருக்குது?
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்கள் நடுவுல வந்து நம்மள பார்த்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அது எவ்ளோ ஒரு காட் கிஃப்ட்.
அது ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஆடியன்ஸ் பக்கத்துல வந்தா கூட நான் சப்போர்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கும் போதெல்லாம் ஹாப்பியா நான் எடுத்து கொடுப்பேன் அவங்களுக்கு.
ஓகே. கும்தாஜ் மேமோட ஃபேமிலினா இப்போ யார் இருக்காங்க அவங்க கூட டிராவல் பண்றதுக்கு?
எனக்கு ஃபேமிலியே இல்லையே.
ஓ! அப்படி.
போன வருஷம் என் பாட்டி இறந்துட்டாங்க. இந்த வருஷம் ஒரு 6 மந்த் ஆயிடுச்சு எங்க அம்மா இறந்துட்டாங்க.
ஓகே. அது ரொம்ப எமோஷனலா இருந்திருக்கும்ல. அம்மா நம்ம கூட இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் எவ்வளோ எமோஷனலா இருந்துச்சு?
அது சொல்ல முடியாத அளவுக்கு, அது என்ன சொல்லணும், சொல்ல முடியாத அளவுக்கு டென்ஷனா தான் இருக்கு.
ஓகே. நீங்க எமோஷனலான டைம்னு ஒரு விஷயம் இருக்கும். பர்சனல்னு ஒரு விஷயம் தாண்டி, நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே, இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம், சினிமா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, kumtaj மேம் ரொம்ப எமோஷனலான டைம்னா எந்த டைம் சொல்லுவீங்க?
ரொம்ப எமோஷனலான டைம்னா நான் ஒண்ணே ஒண்ணு ஃபீல் பண்றேன். என் வீட்ல வந்து நான் பெண்ணா பொறந்ததுக்கு என் பாட்டிக்கு சரி, என் குடும்பத்துல வந்து யாருக்கு வந்து ஒரு நல்ல செய்தி செஞ்சது கிடையாது. ஒரு நல்ல விஷயம் நான் பண்ணது கிடையாது. அம்மா இருக்கும்போது, பாட்டி இருக்கும்போதே நான் மேரேஜ் பண்ணிட்டு ஒரு குழந்தை குட்டிங்களோட ஃபேமிலியோட ஒரு வீடு வாங்கிக்கிட்டு எல்லாம் இருந்துச்சுன்னா எங்க வீட்டுல எங்க அம்மா பெத்ததுக்கு ஏதாவது ஒரு பலன் இருந்திருக்கும். அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை நான் காட்டலையே. நான் நினைப்பேன், இதுக்கு மேல நாம எந்த சந்தோஷத்தை யாருக்கு காட்ட முடியும், யாருக்காக சம்பாதிக்கணும், யாருக்காக வாழணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு.
பொதுவா தமிழ் சினிமா எடுத்து பார்க்கும்போது, இங்க நெறைய இஷ்யூஸ் நம்ம போயிட்டு இருக்கு. பொதுவா ஒரு ஃபீமேல் பேஸ் பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கே நெறைய கஷ்டமா இருக்கு. ஒரு பொண்ணு ஒரு படத்துல நடிக்குதுன்றபோது, இந்த அட்ஜஸ்ட்மென்ட்ன்ற ஒரு விஷயம், இந்த மாரி டாபிக்லாம் நெறைய பேர் நம்ம சோசியல் மீடியாலயும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாரி விஷயங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்களா? இதெல்லாம் இத கடந்து வந்தீங்களா?
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் இது வரைக்கும் உண்மையா நான் ஃபேஸ் பண்ணது கிடையாது.
ஓகே.
நான் இப்ப சத்யராஜ் சார் கூட பண்ணேன், அவங்களும் அவங்கவுங்க வந்துட்டு அவங்கவுங்க ஒர்க்கு பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் எனக்கு நடந்தது கிடையாது.
ஓகே. பொதுவா இந்த கோலிவுட் இந்த மாரி விஷயங்கள் தாண்டி நீங்க நெறைய படங்கள் நெறைய இடத்துலயும் நடிச்சிருக்கீங்க.
இது வரைக்கும் எனக்கு எந்த இடத்துல எந்த டைரக்டர் சார் மூலியமா, ப்ரொடியூசர் சார் மூலியமா எனக்கு எந்த இது கிடையாது. போன இடத்துல நான் ஒர்க் பண்ணி கொடுத்துருவேன். நான் பண்ணதுக்கு அவங்க பேமெண்ட் கொடுத்துருவாங்க. நான் பாட்டுக்கு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். எந்த டென்ஷனும் கிடையாது.
Okay ma'am. இல்ல அதான் பாலிவுட் இங்க எல்லாமே நீங்க நடிச்சிருக்கும்போது, கம்பேர்ட் டூ தமிழ் சினிமா எப்படி இருந்துச்சு? தெலுங்கு சினிமா எப்படி இருக்குது? ஹிந்தி எப்படி எது நல்லா இருக்குது உங்களுக்கு? எது ரொம்ப புடிச்சிருக்குது?
தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழ் பத்தி நம்ம ஏதாவது குறை சொல்ல முடியுமா? தமிழ்நாடு தான்.
ஓகே. தமிழ் சினிமா. ஏன் ஒரு சின்ன செக்மெண்ட் மாரி ஒண்ணு வச்சிருக்கிறேன் மேம்.
I love Tamil Nadu.
இது வந்து நான் ஒரு பர்ட்டிகுலரா ஒரு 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 கேள்வி ரேபிட் ஃபயர் மாரி இருக்கும். டக் டக்குன்னு நீங்க பதில் சொல்லணும். ஃபர்ஸ்ட் கேள்வி, உங்களுக்கு எந்த ஹீரோவோட நடிக்கணும்னு ஆசை? ஒரு டாப் மோஸ்ட் ஒரு ஹீரோ 5 பேர் இருக்காங்கன்னா, இவங்களோட எனக்கு நடிக்கணும்னு ஆசை. ஒரு கேரக்டர் ரோலாவோ, இல்லன்னா அந்த மாரி விஷயங்கள யாரோட நடிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு?
Suriya.
Suriya sir. ஏன் சூர்யா சார்?
அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் நடிப்பு சரி, அவர் கண்ணு சரி, அவர் ஃபேஸ் ரியாக்ஷன், அவங்க ஜோடியே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஜோதிகா சூர்யா.
ஓகே. நெறைய படங்கள்லாம் வந்திருக்கு. இந்த கேரக்டர் நான் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா என்ன கேரக்டர் சொல்லுவீங்க? எந்த படத்துல இருக்க கேரக்டர் சொல்லுவீங்க?
கஜினி படத்துல நயன்தாரா பண்ணாங்க தெரியுமா?
ஓகே.
அந்த கேரக்டர்.
அந்த மாதிரி கேரக்டர். நல்ல ஒரு கேரக்டர் அந்த மாதிரி.
உங்களுக்கு அந்த மாரி கேரக்டர் உங்களுக்கு புடிக்கும். ஏன்?
ஏன்னா பிடிக்கும் அந்த மாதிரி பண்ணணுமான்ட்டு. நிறைய பேர் பார்த்து என்னோட ஃபேஸ்க்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு வில்லு கேரக்டர் செட் ஆகும். ஒரு மாதிரி டெரரான பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு.
ஓகே. எந்த டைரக்டர் டைரக்ஷன்ல நம்ம நடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை?
எல்லா டைரக்டர்ஸ்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டைரக்டர் பேர சொல்ல முடியாதுல்ல.
ஏதாவது பர்ட்டிகுலரா ஏதாவது ஒரு டைரக்டர்னா யார் சொல்லுவீங்க?
ராஜமௌலி சார்.
ராஜமௌலி சார். ஏன் ராஜமௌலி சார்?
நிறைய மூவிஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஓகே.
எனக்கு அவரோட டைரக்ஷன் ரொம்ப பிடிக்கும்.
Okay. Telugu cinema compared to Tamil cinema. என்ன தெலுங்கு சினிமால உங்களுக்கு புடிச்ச ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க? தமிழ் சினிமால புடிச்ச ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
2ம் ஈக்குவல் தான். 2மே சூப்பர் தான்.
இல்ல இல்ல பர்ட்டிகுலரா இந்த விஷயம் எனக்கு டோலிவுட்ல இந்த விஷயம் எனக்கு ரொம்ப புடிக்கும்னா என்ன சொல்லுவீங்க?
ராஜமௌலி சார் படத்துல வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து செட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த செட்டு.
ஓகே. ம். தமிழ் சினிமால?
தமிழ் சினிமால கூட நல்லா தான் இருக்கும். எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
எல்லாமே புடிக்கும். Okay ma'am. இப்போ பொதுவா நம்ம ஒரு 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 கேரக்டரா நம்ம வாழ்றோம். ஒரு கேரக்டரா ஒரு விஷயம் நம்ம நடிக்கிறோம் அப்படின்னு இருக்கும்போது, நமக்குள்ள நெறைய கேள்விகள்லாம் இருக்கும். இந்த கேரக்டர் நம்ம பண்ணியிருக்கலாம். இது நம்ம பண்ணியிருந்தா இன்னும் நமக்கு கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு டாக் உங்களுக்கு இருக்கும். தமிழ் சினிமால நம்ம சீரியல்ஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, நெறைய படங்கள் எடுத்து பார்க்கும்போது, உங்களுக்கு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த படம் நம்ம பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். ஜோக்ஸ் அப்பார்ட் ஒரு படம் நம்ம சொல்றோம். இந்த மாரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என் கைக்கு வந்தது, விட்டு போயிருச்சு அப்படின்ற மாரி விஷயம் ஏதாவது ஒரு படமா இருக்கட்டும், ஒரு சீரியலா இருக்கும்னா என்ன சொல்வீங்க?
சன் டிவில எனக்கு ஒரு சீரியல் வந்துச்சு. அது பேர் எனக்கு ஞாபகம் இல்ல.
ம்.
அதுல ஒரு வில்லி கேரக்டர் இப்ப கூட அந்த சீரியல் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல நான் ஒண்ணு நடிக்க வேண்டியது. அது எதனால மிஸ் ஆயிடுச்சு எனக்கு தெரியல. லாஸ்ட் செலக்ஷன் வரைக்கும் நான் போயிட்டு எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. கடைசி மூமெண்ட்ல வந்து எப்படி மிஸ் ஆயிடுச்சுன்ட்டு எனக்கு இது வரைக்கும் எனக்கு புரியல.
ஓகே. பொதுவா இந்த மாரி நம்ம ஆடிஷன் போய் அட்டெண்ட் பண்றோம். ஆடிஷன் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுருவாங்க. அந்த ஆடிஷன்ஸ் போனது இல்ல.
நான் இது வரைக்கும் நிஜமா ஆடிஷனுக்கு நான் போனதில்ல. நான் போனதில்ல.
ஓகே. உங்கள மாரி நெறைய பேர் தமிழ் சினிமால இன்னைக்கு நம்ம வந்து
அந்த மாதிரி ஆடிஷன் கூப்பிட்டாலே நான் போமாட்டேன். அவாய்ட் பண்ணிடுவேன்.
ஏன் என்ன காரணம்?
ஏன்னா நம்மளே கன்னடா, தெலுங்கு நிறைய மூவிஸ் பண்ணிருக்கோம். நிறைய கேரக்டர்ஸ் பண்ணிருக்கோம். சரி ஆடியன்ஸ்க்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா இப்ப படங்கள்னா நம்மளுக்கு நிறைய இதுவா இருக்கும். சீரியல்னா நம்ம பழகணும் இல்ல. திடீர்னு சப்போஸ் அங்க போய் மிஸ்டேக் ஏதாவது நடக்கும். அப்படி பண்ண மாட்டோம். பட் இருந்தாலும் ஒரு ஆர்டிஸ்டா இருந்துட்டு நம்ம போயிட்டு அந்த மாதிரி பண்ணணுமான்ட்டு ஒரு ஃபீலிங். போயிட்டு ஆக்ட் பண்ணி காட்டணுமாங்கன்ட்டு.
அதனால ஆடிஷன் எதுவும்
ஏன்னா நம்மளுக்கு நீங்க எந்த நடிப்பு கொடுத்தாலும் நான் பண்ணறதுக்கு நான் ரெடி.
ம்.
என்னால முடியும். எனக்கு ஒரு டேலண்ட் இருக்கு. சரி மறுபடி நம்ம இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் இருந்து கூட நம்ம போய் அங்க பண்ணி காட்டணுமா? திடீர்னு பண்ணி காட்ட முடிச்சுட்டு திடீர்னு அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு அசிங்கமா இருக்கும். அந்த அசிங்கம் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் போமாட்டேன் எந்த இதுக்கும்.
ஓகே. இப்பவும் என்னென்ன வொர்க்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? படங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன வேற என்ன வொர்க்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஈவென்ட் ஷோஸ் பண்ணிட்டு இருக்கேன் நானும்.
ஓகே.
அப்புறம் யூடியூப் சேனல்ஸ் வீடியோஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
போயிட்டு இருக்கு. அப்புறம் மூவிஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்ப 2-3 படம் கேட்டிருக்காங்க.
ம்.
அது நெக்ஸ்ட் மந்த்ல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க.
ஓகே. Kumtaj மேம்க்கு டான்ஸ்ன்ற ஒரு விஷயம் அவ்வளோ பிடிக்கும்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். டான்ஸ் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒரு விஷயம் எங்க இருந்து வர ஆரம்பிச்சது?
டான்ஸ்ன்னா படிக்கும்போதே நான் முதல்ல ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருந்தேன். ஹாஸ்டல்ல படிக்கும்போது அந்த கிறிஸ்மஸ் அது இது வரும்போது டான்ஸ் போடுவாங்கல்ல, சாங் போடும்போது அந்த டைம்ல வந்து எனக்கு ஆசை டான்ஸ் ஆடணும்ன்ட்டு. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஏஜ் இருக்கு, ஒரு ஒரு வயசு இருக்குல்ல. அந்த அந்த டைம்ல வந்துட்டு டான்ஸ் பண்ணணும். இப்போ இந்த டைம்ல வந்து கேரக்டர்ஸ் பண்ணணும்.
ஓகே. ஸோ அந்த டைம்ல டான்ஸ் பண்ண, இந்த டைம்ல படம்.
இந்த டைம்ல கேரக்டர் பண்ணணும்.
ஓகே. இப்போ உங்க ஆடியன்ஸ், உங்க ஃபேன்ஸ், நீங்க டான்ஸ் ஆடி நிறைய ஃபேன்ஸ் உங்களுக்காக கிரியேட் பண்ணிருக்காங்க. சோஷியல் மீடியால நிறைய பார்க்குறோம். அவங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ஷேர் பண்ணணும்னா இப்போ தாராளமா நீங்க ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும், இல்லை மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு சொல்லணும்னு ஒரு விஷயம் இருந்தா தாராளமா சொல்லலாம்.
எனக்கு இத்தனை நாளா வந்து இத்தனை வருஷமா எனக்கு மக்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்குங்க. இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய புது புது ஆக்ட்ரஸ் எல்லாம் வருவாங்க. அவங்களுக்கும் நீங்க நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thank you.
கண்டிப்பா மேம். இது சொன்னனால லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுடுறேன். பொதுவா தமிழ் சினிமா வந்து ஒரு ஃபீமேலா இருக்கட்டும் சரி, ஒரு மேல் ஆர்டிஸ்டா இருக்கட்டும் சரி, வந்து தமிழ் சினிமால ஏதாவது ஒன்று சாதிக்கணும், இல்லை ஏதாவது ஒரு கேரக்டர், சின்ன கேரக்டர் படம் நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஒரு அட்வைஸ்னா என்ன சொல்லுவீங்க? Kumtaj மேம் நான் ஒரு அட்வைஸ் கொடுப்பேன், நான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு அட்வைஸ் கொடுப்பேன்னா என்ன சொல்லுவீங்க?
புதுசா நடிக்க வரவங்களுக்கு வந்து ஒரே ஒரு சொல்றேன், உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் நிறைய விஷயத்துல வந்து யூஸ் பண்ணல, நான் நிறைய மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நீங்க மிஸ் பண்ணாதுங்க. உங்களுக்கு கிடைக்கிற வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து நீங்க நல்லா சக்சஸா முடிச்சு கொடுங்க. கண்டிப்பா லைஃப்ல நீங்களும் ஹாப்பியா இருப்பீங்க. நீங்களும் உங்க அம்மா அப்பாவுக்கு பேர் நல்லா காப்பாத்தி கொடுப்பீங்க.
கண்டிப்பா ma'am. Thank you so much. தொடர்ந்து நிறைய விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க.
அதே மாதிரி ஆடியன்ஸ்க்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஏன்னா எனக்கு நடந்தது சொல்றேன். நிறைய பேர் வந்துட்டு பைக்ல சரி, ஆட்டோல சரி, நிறைய பேர் போவாங்க. அந்த ஷால் இருக்கு பாத்தீங்களா, நிறைய பேர் ஷால் கீழே தொங்கிட்டே போகும். அது வந்து நிறைய பேருக்கு டயர்ல மாட்டிட்டு இருக்கு. அது மட்டும் நீங்க வண்டியில உக்காந்த உடனே அந்த ஷால் எடுத்துட்டு நீங்க பேக்ல வச்சுட்டு இறங்குனதுக்கு அப்புறம் கூட அந்த ஷால் போடுங்க. அது மட்டும் நீங்க சேஃபா பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் டிராவல் பண்ணும்போது நானே நிறைய பேருக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்கேன். அது பார்க்கும்போது பயமா இருக்கு, ஐயோ ஏதாவது ஆயிடுமோ, திடீர்னு நம்ம இப்படி போறோமா, இப்படி போகும்போது கீழே விழுந்திருப்பாங்களான்ட்டு அதை ரொம்ப பதட்டமா இருக்கு. தயவு செஞ்சு வண்டியில போகும்போது கேர்ஃபுல்லா இருங்க. பைக்ல போகும்போது எந்த ஜென்ஸும் சரி கேர்ஃபுல்லா இருங்க. பைக் வந்து நிதானமா ஓட்டுங்க. ஏன்னா உங்களுக்காக வந்து அப்பா அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க வீட்டுல. என் புள்ள வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க காத்துட்டு இருப்பாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ட்டு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுக்குன்ட்டு ஒரு ஃபேமிலி இருக்கு. அது மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். Thank you.
கண்டிப்பா மேம். தொடர்ந்து எங்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணி இன்னும் நிறைய படங்கள் நீங்க நடிக்கணும். நாங்களும் அதை ஸ்க்ரீன்ல பார்த்து என்ஜாய் பண்ணணும். Thank you so much your time. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்னோட சார்பா ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Congratulation. Thank you ma'am. Thank you so much your time.
Thank you. Thank you.